இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு காட்சி ஊடகத்தில் ஒரு காணொலியை பார்த்தேன். அந்த காணொலியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தருமபுரி தொகுதி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்களை பற்றி தவறாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். எப்படி விமர்சனம் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அரசியலுக்கு உதவாத விமர்சனம். ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று தெரியாமலேயே ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார் அந்த குரங்கு குட்டி. விமர்சனத்தை வைத்த அந்த நபரை பார்த்தால் வயது குறைவாக இருக்கிறது. அவர் தலையிலே இருக்கின்ற முடியை அலங்காரம் செய்திருக்கின்ற விதத்தை பார்த்தால் தலை மீது ஒரு குரங்கு குட்டி அமர்ந்திருப்பது போலதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நபர் சௌமியா அன்புமணிக்கு போட்ட வாக்குகள் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வீணான வாக்குகளாம். வன்னியர்களில் சௌமியா அன்புமணிக்கு போட்ட வாக்குகள் வீணான வாக்குகள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்து இன்னொன்றை சொல்லியிருக்கிறார். அவர் ஆக்டிவாக இல்லை, அவர் களத்திலே செயல்படவில்லை, களத்திலே செயல்படாமல் அவர் வேட்பாளராக நிற்கிறார் என்று பேசியதற்கு அவர் கூறியிருக்கின்ற காரணம் என்னவென்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு பதிவை போட்டிருக்கிறார் முகநூல் பக்கத்தில். அதற்கு பிறகு பல மாதங்கள் போடவில்லை. இப்படி தொடர்ந்து பதிவுகளை முகநூல் பக்கத்தில் பதிவேற்றம் செய்யாமல் இருப்பவர் எப்படி சரியாக செயல்படுகிறார் என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் வாதத்தை வைப்பதை போல பேசி முட்டாள்தனமான கருத்துக்களை, அவர்களுடைய வன்மத்தை, அவர்களுடைய அயோக்கியத்தனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் அந்த ஊடகத்திலே பேசியவர். நான் கேட்கிறேன், சௌமியா அன்புமணியை தவிர தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு தகுதியான வேட்பாளர் வேறு யாரும் கிடையாது. திமுகவில் கிடையாது, அண்ணா திமுகவில் கிடையாது. அந்த கட்சிகளில் தகுதியான வேட்பாளர்களை அவர்களால் நிறுத்த முடியவில்லை. இன்னும் சொல்ல போனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நிற்கின்ற திருமாவளவனுக்கும் ரவிக்குமாருக்கும் கூட இப்பொழுது நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்பதற்கு தகுதி இல்லாதவர்கள். திமுகவின் நாடாளுமன்ற வேட்பாளராக சென்ற முறை வெற்றி பெற்று சென்றவர்கள், அவர்களோடு கூட்டணியில் இருந்து வெற்றி பெற்று சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த தேர்தலில் நிற்பதற்கே தகுதி இல்லாதவர்கள், அதற்கான அருகதையற்றவர்கள், யோக்கியதை இல்லாதவர்கள். காரணம் என்னவென்று கேட்டால், ஐந்து ஆண்டுகள் அவர்கள் நாடாளுமன்றத்திலே எதையும் செய்யவில்லை. தமிழக தமிழினத்தின் உரிமைகளுக்காக எந்த எந்த குரல் கொடுக்கவில்லை. தமிழினத்திற்காக அவர்கள் போராடவில்லை, வாதாடவில்லை நாடாளுமன்றத்திலே. ஆனால் ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் தகுதி இருக்கிறதாம்.
சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இல்லையாம். காரணம், அவர் களத்தில் இல்லையாம். களத்தில் இல்லை என்பதை பார்த்தாரா? வெறும் முகநூல் பக்கத்தில் பதிவு போடு மட்டும் எப்படி அரசியல் களமாகிவிடும்? முகநூல் பக்கத்தில் பதிவு போடுவதும் இணையதளத்தில் பதிவிடுவதும் தன்னை பிரச்சாரப்படுத்திக் கொள்வது அவ்வளவுதான். ஆனால் தொடர்ந்து களத்திலே பசுமை தாயகம் என்கின்ற இயக்கத்தை நடத்தி அதனுடைய தலைவராக இருந்து பெண்கள் பாதுகாப்புக்காக பல கல்லூரிகளிலே பேசியிருக்கிறார். பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக பல விழிப்புணர்வு பதிவுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்காக மக்கள் மத்தியிலே நின்று மாணவிகள் மத்தியிலே உரையாற்றுகிறார். இவர் இவற்றையெல்லாம் இந்த தருதலைகள் பார்க்க மாட்டார்கள். காரணம், இவர்கள் பார்ப்பதெல்லாம் ஜாதி ஒழிப்பை பற்றி மட்டும் பேசுவார்கள். எதற்கு ஜாதி ஒழிப்பு என்று சொல்லி இளம் பெண்களை ஏமாற்றி மாணவ மாணவிகள் பள்ளிக்கூடத்தில் கல்லூரிகளில் படிக்கின்ற மாணவ மாணவிகளை ஏமாற்றி காதல் செய்வதுதான் இந்த சமூகத்திலே புரட்சி என்று ஒரு அயோக்கியத்தனமான சித்தாந்தத்தை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கின்ற கூட்டம். அந்த கூட்டத்தில் இருப்பவன் பேசினால் எதை பேசுவான்? பெண்கள் பாதுகாப்பை பற்றி, மாணவ மாணவிகளின் எதிர்காலத்தை பற்றி கல்லூரிகளிலே போய் சௌமியா அன்புமணி பேசியது இவர்களுக்கு எப்படி தெரியும்? தெரிந்தாலும் பேச மாட்டார்கள். காரணம், அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சித்தாந்தம், பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுகின்ற சித்தாந்தம் இவர்களுக்கு எதிரியாக இருக்கிறது. பெண்களுடைய எதிர்காலத்தை பற்றி பேசுகின்ற சித்தாந்தம் இவர்களுக்கு எதிரியாக இருக்கிறது. பெண்கள் கல்லூரியிலே படித்து சமூகத்தில் நல்ல அந்தஸ்தோடு வாழ வேண்டும் என்று போதித்தால் அது இந்த குரங்கு குட்டிகளுக்கெல்லாம் மிகவும் எதிராக இருக்கிறது. அதை பார்த்தால் இவர்களுக்கு வயிறு எரிகிறது. ஆகவேதான் சௌமியா அன்புமணிக்கு வன்னியர்கள் போட்ட ஓட்டுக்கள் வீணான ஓட்டுக்கள். சரி, ஏற்கனவே செந்தில்குமார் என்று திமுக எம்பி ஒருத்தர் இருந்தாரே, அவருக்கு போட்ட ஓட்டுக்கள்லாம் பயனுள்ள ஓட்டுக்களா? அவர் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியிலே என்ன செய்து கிழித்தார்? சரி, திருமாவளவனுக்கும் ரவிக்குமாருக்கும் ஓட்டு போட்டார்களே சிதம்பரம் தொகுதியில், அதே இன்னொருவர் ரவிக்குமாருக்கு ஓட்டு போட்டார்களே, ஐந்தாண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்களே, அவர்கள் வாங்கிய ஓட்டுக்கெல்லாம் பயனுள்ள ஓட்டுக்களா? அவர்களுக்கு போட்ட ஓட்டுக்களும் மிகவும் மோசமாக யாருக்கும் பயன்படாத வீணான ஓட்டுக்கள். அதை பற்றி எல்லாம் பேச மாட்டார்கள். சௌமியா அன்புமணி களத்திலே நின்று பேசுவது, களத்திலே நின்று பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுவது, பசுமை தாயகத்தின் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக மக்கள் மத்தியிலே நின்று பேசுவது, இந்த நாட்டிலே மரங்களை வெட்டக்கூடாது, மரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், உலக வெப்பமயமாதல் இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. உலக வெப்பமயமாதல் பிரச்சனையால் பலர் மதியான நேரத்தில் வெயிலை தாக்கு பிடிக்க முடியாமலேயே மரணமடைந்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி மனித குலத்திற்கு தேவையான செய்திகளை, மனித குலத்திற்கு தேவையான பல விஷயங்களை மக்கள் மத்தியிலே பேசுகின்ற, பலமுறை பேசியிருக்கின்ற, தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகள் கல்லூரிகளிலே பேசிக் கொண்டிருக்கின்ற சௌமியா அன்புமணியினுடைய அரசியல் களம் இந்த அயோக்கியர்களுடைய கண்களில் படவே படாது.
ஏனென்றால் இவர்கள் பார்ப்பதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல காதல் நாடக காதலை செய்ய வேண்டும், காதல் தான் ஜாதியை ஒழிக்கும் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட வேண்டும். இதை தவிர வேறு எதையும் செய்ய மாட்டார்கள். அல்லது தீவட்டிப்பட்டி போன்ற இடங்களில் கஞ்சா குடித்துவிட்டு தகராறு செய்தவனை பற்றி பேச மாட்டார்கள். கஞ்சா குடித்துவிட்டு தகராறு செய்தவனுக்கு ஆதரவாக இவர்கள் போய் ஆர்ப்பாட்டம் நடத்துவார்கள். இந்த கூட்டம் தான் சௌமியா அன்புமணி அவர்கள் மீது வேண்டும் என்று சேற்றை வாரி இறைக்கிறது. இன்னொன்றை எப்பொழுது பார்த்தாலும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழின போராளி டாக்டர் ஐயா அவர்கள் நானோ எனது குடும்பத்தில் இருப்பவர்களோ அரசியல் அதிகார பதவிக்கு வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார் என்று. சரி, சொன்னதாகவே கூட இருக்கட்டும், என்ன தவறு? பதினெட்டு வயதிற்கு மேல் ஆகிவிட்டால் பெண்கள் தன்னுடைய திருமணத்தை பற்றி தானே சுயமாக முடிவெடுக்கலாம் என்று சட்டம் இருக்கிறது என்று சொல்லி பெண்களுடைய காதல் திருமணத்தை ஆதரிக்கின்ற அதே கூட்டம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொல்கிறார்கள். பதினெட்டு வயதுக்கு மேல் ஆகிவிட்டால் அரசியலுக்கு வர வேண்டுமா வரக்கூடாது என்பதை பற்றி முடிவெடுக்கின்ற அதிகாரம் அன்புமணி அவர்களுக்கும் அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் சட்டம் தந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது? சரி, அப்படியே கூட இருக்கட்டும். என்ன திமுகவிட மோசமான வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிறது. கலைஞர், கலைஞருடைய இரண்டு மகன்கள், கலைஞருடைய மகள், கலைஞருடைய பேரப்பிள்ளை, கலைஞருடைய கொள்ளு பேரன் அத்தனை பேரும் அரசியலுக்கு வருவார். முதலமைச்சர் நாற்காலியில் அவர்கள் தான் அமர்வார்கள், மத்திய அமைச்சர்களாக இருப்பார்கள். அதை பற்றியெல்லாம் பேசாமல் அந்த கட்சியோடு கொஞ்சி குழாய் விட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு இந்த குரங்கு குட்டிகளுக்கு யோகியதை கிடையாது, தகுதி கிடையாது, அருகதை கிடையாது. என்னவெல்லாம் அவதூறை பற்றி அவதூறை வாரி தூ தூற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு கிளப்பி பாட்டாளி மக்கள் கட்சியை மக்கள் மன்றத்திலே இருந்து தனிமைப்படுத்தலாம் என்று சில குரங்கு குட்டிகள் எல்லாம் முயற்சி செய்வதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் கொடுத்த வாக்குறுதியை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார், வாக்குறுதியை மீறிவிட்டார் என்றெல்லாம் பேசுகிறார் பேசுகிறார்களே. திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தை அண்ணா ஆரம்பித்த பொழுது என்ன சொன்னார்? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையில் சுடுகாடு என்று சொன்னார். அவர்கள் முதன் முதலில் கொடுத்த வாக்குறுதியை காற்றிலே பறக்க விட்டார்கள். அதை பற்றி இவர்கள் யாரும் பேச மாட்டார்கள். அவர்களோடு கூட்டணி வைத்து கொஞ்சி குழாவார்கள். இரண்டு சீட்டுகளுக்காக அறிவாலயத்தின் வாசலிலே காத்து கிடப்பார்கள், அடிமையாக இருப்பார்கள். இவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியோ சௌமியா அன்புமணியை பற்றியோ அண்ணன் அன்புமணி ராமதாஸை பற்றி பேசுவதற்கோ எந்த தகுதியும் இல்லாதவர்கள்.
வெறும் முகநூல் பக்கத்தில் பதிவு போடுவது மட்டும் அரசியல் செயல்பாடாகாது, அது மட்டும் அரசியல் களமாகாது. அப்படி என்றால் இந்த முகநூல் பக்கங்கள்லாம் வருவதற்கு முன்பு, இந்த இணையதளங்கள் இல்லாததற்கு முன்பு பலர் மிகப்பெரிய புரட்சியை நடத்தியிருக்கிறார்கள், மக்களை சந்தித்திருக்கிறார்கள். இந்த முகநூல் பக்கமெல்லாம் இல்லாத பொழுதுதான் தமிழன போராளி டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு மிகப்பெரிய படையை திரட்டி தமிழகமே ஸ்தம்பிக்கும் வகையில் பல போராட்டங்களை ஒரு ஒரு வார காலம் சாலை மறியல் போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆகவே முகநூல் பக்கம் மட்டுமே அரசியலை தீர்மானிக்க முடியாது. அரசியல் களத்தில் ஆங்காங்கே போய் நின்று மக்களோடு மக்களாக நின்று போராடுகின்ற சௌமியா அன்புமணிக்கு விழுகின்ற ஒவ்வொரு வாக்குகளும் வலிமையான வாக்குகள், அவைகள் வீணான வாக்குகள் அல்ல. இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்று விடுவார் என்ற காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவதூறுகளை கிளப்பிக் கொண்டிருப்பவர்கள் தேர்தல் முடிவு வந்த பிறகு காணாமல் போய்விடுவார்கள், காணாமல் போவார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.